நான் மூணு தடவை ஃபெயில் ஆகி நாலாவது தடவை தான் பாஸ் பண்ணேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாதிரி ஒரு சப்ஜெக்ட் போச்சுன்னா அந்த ஒரு சப்ஜெக்டை மட்டும் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லை. அப்போது எல்லாத்துலேயும் நீங்கள் நூறு மார்க் வாங்கியிருந்து ஒரே ஒரு சப்ஜெக்டில் மட்டும் நீங்கள் முப்பத்தஞ்சு பாஸ் மார்க் முப்பத்தி நாலு வாங்கி ஃபெயிலாக இருந்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் எல்லாத்தையும் எழுதணும். படிப்பும் அப்படித்தான். நான் வந்து டப்பிங்கில் ஆரம்பித்தப்பவும் அப்படி தான். அப்போல்லாம் லூப் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தர் விட்டால் மறுபடியும் எல்லோரும் பேசணும். அது படிப்பில் நான் ஃபெயிலானது வந்து என்னுடைய கவனக்குறைவாக இருக்கலாம், என்னுடைய விளையாட்டுத்தனமாக இருக்கலாம், என்னுடைய போக்கிரித்தனமாக இருக்கலாம், என்னுடைய முரட்டுத்தனமாக இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் டப்பிங்கில் இந்த மாதிரி நாங்கள் ட்ரெயின் ஆனது தான் இன்றைக்கி வரைக்கும் வந்து நமக்கு நல்லபடியாக ஒரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு எனக்கு டப்பிங் கற்றுக் கொடுத்த குருமார்கள் அமரர் ஐயா ஆரூர்தாஸ் அவர்கள், அமரர் ஐயா தேவநாராயணன் அவர்கள், சகோதரர் மருதபரணி அவர்கள், எங்கள் மாமா சமீபத்தில் அமரரான எம்ஏ பிரகாஷ் அவர்கள், இப்படி எல்லாரையும் சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கள் அக்கா பையன்க கீர்த்திவாசன், மதுசூதன் இவர்கள் வரைக்கும் சொல்லலாம். நான்.